நம்ம ஜோதிகா அக்கா வந்து திடீர்னு விஜய்னாவை பயங்கரமாக சாடி இருக்காங்க. அந்த விஷயங்கள் தான் சோசியல் மீடியாக்களில் இப்போ வைரல் ஆகிட்டுருக்கு. ஜோதிகா அக்கா அப்படி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் கணவரால் கத்தி போன்ற படங்களை எளிதாக நடித்து விட முடியும். ஆனால் அவர் தொடர்ந்து கடினமான கதாபாத்திரங்களை நடித்து வருகிறார். அதுபோன்று சிலர் நடிப்பது கடினமாக இருக்கும் அவர்களுக்கு அப்படின்னு ஜோதிகா வந்து பேசியிருக்காங்க. அதாவது விஜய் அவர்கள் நடித்த கத்தி படத்தில் வந்து சூர்யாவால் ஈஸியாக நடிக்க முடியும். ஆனால் சூர்யா நடிக்கிற படத்தை வந்து விஜயால் அப்படின்னு சொல்லலை, அவர்களால் நடிக்க முடியாது அப்படின்னு ஜோதிகா அக்கா சொல்லியிருக்காங்க. இவங்க கத்தி படத்தை மேற்கோள் காட்டினதுனால அது வந்து விஜய் தான் சொல்கிறாங்க அப்படின்னு இப்போ நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் வந்து அவருக்குண்டான அந்த டெம்ப்ளேட்டில் தான் எப்போதுமே நடிப்பார். மாறுபட்டு வேறு ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னு பண்ண மாட்டார். ஆனால் சூர்யா வந்து வேறு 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 வேறுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணுவார். பட் அது மக்களுக்கு பிடிக்காததுனால அவர் படங்கள் வந்து தோல்வியை தழுவுது. சரி, ஜோதிகாக்கா சொல்கிறது பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.